மாண்பிற்கும் உரிய மரியாதைக்குரிய தலைமை ஆசிரியர் எம் தங்கமுத்து அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். மரியாதைக்குரிய நமது தலைமை ஆசிரியர் செய்திருக்கின்ற மிகப்பெரிய சாதனை என்னவென்றால், நமது காஞ்சி கோவில் அரசு மேல்நிலைப் பள்ளியினுடைய சரித்திரத்திலேயே இதுவரையிலும் 100% தேர்ச்சி என்பது இருந்ததில்லை. இவர் தலைமை ஆசிரியராக பொறுப்பேற்ற பிறகு +2விலும் 10ஆம் வகுப்பிலும் தொடர்ந்து 100% தேர்ச்சியை கொடுத்து இன்றைக்கு 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்விலே மாவட்ட அளவிலே முதலிடம் பெற்று தந்து நமது காஞ்சி கோவில் மாநகருக்கு பெருமை சேர்த்திருக்கிறார். அவரை பாராட்ட எங்களுக்கு வார்த்தைகள் இல்லை, அவருக்கு வாழ்த்துவதற்கும் எங்களுக்கு வயதில்லை. இருந்தாலும் இந்த 8ஆம் ஆண்டினுடைய நிகழ்ச்சியின் கதாநாயகனாக அவர் வரும் 31ஆம் தேதி என்று பணி நிறைவு செய்ய இருக்கின்றார். அந்த வருத்தமான செய்தியை உங்களுக்கு சொன்னாலும் கூட அவர் செய்திருக்கின்ற சாதனையை நினைவு கூர்ந்து அவர் படிக்க வைத்த, அவர் கற்றுக் கொடுத்த அந்த பள்ளியினுடைய குழந்தைகள் மூவரும் இங்கே வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு அவருடைய கையாலேயே அந்த சான்றிதழையும் பரிசுகளையும் வழங்கி கௌரவித்தால் தான் இவருக்கும் மரியாதை, நமக்கும் மரியாதை என்பதை தெரிவித்துக் கொண்டு அந்த முதல் 3 இடங்களை பெற்ற செல்வி சி மதுமிதா 500க்கு 495 மதிப்பெண்கள். நன்றாக கரவொலி எழுப்பி நமது ஊருக்கு பெருமை சேர்த்திருக்கின்ற இந்த குழந்தைகளை பாராட்டுவோம். மதுமிதா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
செல்வி சி மதுமிதா 495ங்க 500க்கு 10ஆம் வகுப்பில் முதல் மதிப்பெண். நமது அரசு மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் சாதனையிலும் சோதனையிலும் சாதனையாக மாற்றிக் கொடுத்து 99% மார்க் எடுத்து, அதாவது 500க்கு 499 மதிப்பெண்கள் பெற்று சாதனை பெண்ணாக, கல்வி சாதனை பெண்ணாக நிற்கிறார் செல்வி மதுமிதா. இவரால் நம் ஊரும் நம் பள்ளியும் பெருமை கொள்கிறது. செல்வியை சாதனை செல்வி என பாராட்டி கௌரவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறது தீரன் பாசறை நலசங்கம்.
10ஆம் வகுப்பில் இரண்டாம் மதிப்பெண் பெற்ற செல்வன் பி மனோஜ்.
நமது காஞ்சிக்கோயில் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு தேர்வில் 486 மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடம் பிடித்த செல்வன் பி மனோஜ் அவர்களுக்கு கல்வி சாதனையாளர் விருது வழங்குவதில் பெருமை கொள்கிறது தீரன் பாசறை நலச்சங்கம்.
10ஆம் வகுப்பில் மூன்றாம் மதிப்பெண் பெற்ற செல்வன் SP Mahindra.
செல்வி SP Hahindra மூன்றாம் இடம் 472 500க்குங்க. நமது காஞ்சிக்கோவில் மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 472 மதிப்பெண்கள் எடுத்து மூன்றாம் இடம் பிடித்த செல்வியை கல்வி சாதனையாளராக பாராட்டி கௌரவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறது தீரன் பாசறை நலச்சங்கம். செல்வன் SP Hahindran அவர்களுக்கு பாராட்டுவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறது தீரன் பாசறை நலச்சங்கம்.
இந்த மாணவன் நாங்கள் பள்ளியிலே சென்று இவரை வாழ்த்துவதற்காக சென்றிருந்த போது வெளியே நின்று அழுது கொண்டிருந்தார். என்ன காரணம் என்று நாங்கள் கேட்டபோது 3 ஆசிரியைகள் இவரிடத்திலே ஆறுதல் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். நாங்கள் 100% தேர்ச்சி அடைந்திருக்கிறாரே, ஏன் இவர் அழுது கொண்டிருக்கிறார் என்று கேட்டபோது 500க்கு 500 மதிப்பெண்ணை எதிர்பார்த்து தேர்வு எழுதியிருக்கிறார். ஆனால் சில சந்தர்ப்ப சூழ்நிலையின் காரணமாக அவரால் அந்த 500 எட்ட முடியவில்லை. இருந்தாலும் அவருடைய முயற்சிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த சிறுவன் அடுத்த கல்வி ஆண்டில் நமது பள்ளியில் முதல் மாணவனாக, நமது மாவட்டத்தில் முதல் மாணவனாக வர வேண்டும் என்று வாழ்த்தி பாராட்டுகிறோம். நன்றி. வந்தாங்க. செல்வி டி தேன்மொழி 12ஆம் வகுப்பில் இரண்டாம் மதிப்பெண்ணை பெற்றிருக்கிறார். அவரை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
செல்வி டி தேன்மொழி 12ஆம் வகுப்பில் 530 மதிப்பெண்ங்க 600க்கு. இந்த ஆண்டு +2 தேர்வில் காஞ்சிக்கோயில் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 530 மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடம் பிடித்த செல்வி டி தேன்மொழி அவர்களையும் ஆசிரியர்களையும் கௌரவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறது தீரன் பாசறை நலச்சங்கம். பலத்த கரகோஷம் கொடுக்கலாங்க. படிக்கிறது ஈஸியான விஷயம் கிடையாது. உட்காந்து எஃபோர்ட் போட்டு அதுக்காக தினமும் படிச்சு இன்னைக்கு இரண்டாம் இடம் பிடிச்சிருக்க செல்வி அவர்களை வாழ்த்துவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
அடுத்ததாக செல்வி எம் கோகிலபாணி 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மூன்றாம் மதிப்பெண் பெற்றிருக்கிறார். அவரை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
செல்வி எம் கோகிலவாணி நமது காஞ்சிக்கோயில் அரசு மேல்நிலைப் பள்ளியில் +2 தேர்வில் 519 மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடம் பிடித்த கோகிலவாணி அவர்களுக்கு கல்வி சாதனையாளர் விருது வழங்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறது தீரன் பாசறை நலச்சங்கம்.
பரிசுகளையும் சான்றிதழ்களையும் வழங்கி கௌரவப்படுத்திய பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எங்கள் ஆசான் திரு தங்கமுத்து அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். பெற்றோர்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல், பொதுமக்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் நிச்சயமாக நாங்கள் எங்களால் இந்த சாதனையை படைச்சிருக்க முடியாது. குழந்தைகளும் எங்களோடு எங்களுடைய கனவுகளை புரிஞ்சிட்டு அதற்கு நனவுகளாக்கணும்னு சொல்லி ஒரு உருவம் கொடுத்தாங்க. எப்போதுமே ஒரு கிராமத்தில் ஒரு பள்ளிக்கூடம் சிறப்பாக இருந்ததுன்னா அந்த பள்ளிக்கூடத்துலேருந்து நிறைய அதிகாரிகள் வருவாங்க. அதன் மூலம் இந்த கிராமத்துக்கு நிறைய நல்லது நடக்கு. ஸோ எப்போதுமே நீங்கள் உங்கள் குழந்தைகளோட கல்வியோடு நீங்கள் ட்ராவல் பண்ணணும். இந்த பள்ளிக்கூடத்துக்கு உறுதுணையாக இருக்கணும். இந்த பள்ளிக்கூடம் மேன்மேலும் வளர வேண்டும். இந்த தீரன் பாசறை, கொங்கு நற்பணி மன்றம் இவர்களெல்லாம் செய்யக்கூடிய பணிகள் எங்களை மெய்சிலிர்க்க வைக்கின்றது. அவர்கள் இது போன்ற பணிகளை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நீங்கள் பள்ளிக்கூடத்துக்கு மிகவும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று இந்த இணைய நேரத்தில் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். Thank you, thank you very much. எங்களுடைய குழந்தைகள் மிகப்பெரிய சாதனையை படைத்திருக்கின்றார்கள். அந்த குழந்தைகளுக்கும் எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். Thank you, thank you.
ஆசிரியர் திரு எம் தங்கமுத்து MSc MEd.
மதிப்பிற்கும் மாண்பிற்கும் மரியாதைக்கும் உரிய காஞ்சி கோவில் அரசு மேல்நிலைப் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் எங்கள் ஆசான் அவர்களை வாழ்த்த வயதில்லை வணங்கி அவரை பாராட்டி மகிழ்வதற்கு தீரன் பாசறையினுடைய உறுப்பினர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
விடாமுயற்சியுடன் பணியாற்றி ஒரு பெரும் சாதனையாளராக 30/5/2024 அன்று தலைமை ஆசிரியர் பணி ஓய்வு பெற உள்ளார். எங்கள் ஆசான் தலைமை ஆசிரியர். நீங்கள் வரையும் வண்ணமிகு கோலங்களே மாணவ மாணவிகள். நீங்கள் வரைந்த வண்ண கோலங்கள் எத்தனை எத்தனை. 30/5/2024 அன்று நீங்கள் ஓய்வு பெறும் நாளே இன்றைய நினைத்து அழுகிறது பள்ளிக்கூடமும் அதனை சார்ந்த உறவுகளும். ஐயா ஐயா, இது உங்களுக்கு பணி ஓய்வல்ல, இது பணி நிறைவென்பேன். ஏனைய எளிய நாட்களில் உடன் நின்று பள்ளியையும் மாணவர்களையும் எங்களையும் வழி நடத்துமாறு அன்போடு அழைக்கின்றோம். எல்லாவற்றிற்கும் நன்றி ஐயா. விடைபெறுங்கள். உங்கள் போதனைகள் எப்போதும் எங்களுடன் இருக்கும். நீங்கள் எங்களுக்கு ஒரு நல்ல ஆசிரிய கடவுளாக இருந்தீர்கள். கடவுள் உங்களை மேலும் வலுப்படுத்துவாராக. நெஞ்சம் நிறைந்த நன்றிகள் ஐயா.
பணியாற்றிவிட்டு ஆரன்புதூர் அரசு மேல்நிலைப் பள்ளியிலே முதல் தலைமையாசிரியராக 3 ஆண்டுகள் பணியாற்றிவிட்டு மீண்டும் இந்த பள்ளிக்கு ஒரு 3 ஆண்டுகள் தலைமையாசிரியராக பணியாற்றக்கூடிய வாய்ப்பை இந்த ஸ்ரீதேவி அம்மன் எனக்கு அருளினார். உண்மையிலேயே இந்த 10th இந்த மாணவர்களை 100% தேர்ச்சி பெற வைத்துவிட்டுத்தான் ஓய்வு பெற வேண்டும் என்கின்ற ஒரு லட்சியத்தோடு பயணித்தேன். உண்மையிலேயே நீங்கள் அனைவரும் உற்ற துணையாக இருந்தீர்கள். உங்கள் நினைவுகள் என் மனதில் என்றும் சிறகடித்து பறக்கும். காஞ்சி கோயில் என்பது என் வாழ்வில் ஒரு முக்கியமான காலகட்டம் என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களோடு நிச்சயம் நான் பயணிப்பேன். இந்த கிராமத்தையும் இந்த நகரத்தையும் என்னையும் பிரிக்க முடியாது என்று கூறிக்கொண்டு என்னால் முடிந்த சேவையை இந்த ஊருக்கு அளிப்பேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, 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 நன்றி.
விழாவிற்கு வருகை தந்த அத்திக்கடவு சுப்பிரமணிய மாமா அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
மாணவர்களை போதைக்கு அடிமையான 17 மாணவர்களை மீட்டெடுத்து அவர்களுக்கு மறுவாழ்வு தந்து தொடர்ந்து 22 மாணவிகளுக்கு கலந்தாய்வு கொடுத்து அவர்களையும் நல்ல மாணவிகளாக நம் குழந்தைகளாக மாற்றிக் கொடுத்த உயர்ந்த மனிதர் மரியாதைக்குரிய டாக்டர் அசோக் அவர்களுக்கு மருத்துவ சேவகர் விருதை வழங்குவதிலே தீரன் பாசறை பெருமிதம் கொள்கிறது.
மனம் போல் வாழ்வு என்றும் உள்ளத்தனையே உயர்வு என்னும் மனிதத்தின் ஆற்றலை நம் முன்னோர்கள் மிக அருமையாக சொல்லி வைத்தனர். ஆனால் அந்த மனதை உயர்த்துவது எப்படி, பக்குவப்படுத்துவது எப்படி, தடம் மாறாமல் தடுமாறாமல் நடப்பது எப்படி என்ற சூட்சமத்தை சொல்லித்தரும் மருத்துவர் அவர்களை பாராட்டி கௌரவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறது தீரன் பாசறை நலச்சங்கம். மேலும் இந்த வருடம் நமது அரசு பள்ளியில் பள்ளி +2 மற்றும் 10ஆம் தேர்வு.